விளக்கே அலங்கார நாயகியே, காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே, பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம் போல எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன்.
பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம் போல எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன்.
ஏற்றினேன் திருவிளக்கு எந்தன் குடி விளங்க, மாளிகையில் ஜோதியுள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான்.
ஏற்றினேன் திருவிளக்கு எந்தன் குடி விளங்க. மாளிகையில் ஜோதியுள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான்.
மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாரும் அம்மா, சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாரும் அம்மா, பெட்டி நிறைய பூஷணங்கள் தாரும் அம்மா,
மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாரும் அம்மா. சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாரும் அம்மா. பெட்டி நிறைய பூசணங்கள் தாரும் அம்மா.
பட்டி நிறைய பால் பசுவை தாரும் அம்மா, புகழுடம்பை தாரும் அம்மா, பக்கத்தில் நில்லும் அம்மா, அல்லும் பகலும் என் அண்டையில் நில்லும் அம்மா, வந்த வினையகற்றி மகாபாக்கியம் தாரும் அம்மா.
பட்டி நிறைய பால் பசுவை தாரும் அம்மா. புகழுடம்பை தாரும் அம்மா. பக்கத்தில் நில்லும் அம்மா. அல்லும் பகலும் வந்த வினையகற்றி
தாயாரே உந்தன் தாளடியில் சரணடைந்தேன்.
தாளடியில் சரணடைந்தேன்.
மாதாவே உந்தன் மலரடியில் நான் பணிந்தேன்.
மாதாவே உந்தன் மலரடியில் நான் பணிந்தேன்.
மங்கள பொருளாம் விளக்கிதுவே, மாதர் ஏற்றும் விளக்கிதுவே, பொங்கும் மனத்தால் நித்தமுமே போற்றி வணங்கும் விளக்கிதுவே. இருளை நீக்கும் விளக்கிதுவே. விளக்கில் விளங்கும் ஜோதிதனை விமலை என்றே உணர்ந்திடுவோம். இப்போ அந்த கலசத்துல தண்ணீர் வச்சிருப்பீங்க, அதுல ரெண்டு அட்சதை பூ போட்டு கையை வச்சு மேல மூடிக்கோங்க. ரெண்டு அட்சதை ரெண்டு பூ. சொல்றதை எல்லாரும் திருப்பி சொல்லுங்க. அதை கையில மூடி வச்சுக்கோங்க, உள்ளங்கையால மூடி வச்சுக்கோங்க. அந்த பஞ்சபாத்திரத்துலமா, பஞ்சபாத்திரத்துல அந்த தீர்த்த போ தீர்த்தத்தை அந்த அது கரண்டி உள்ள இருக்கட்டும். ரெண்டு பூவும் அச்சதையும் உள்ள போடு, போட்டு கையை மூடிக்கோ, அது மேல வச்சுக்கோ. ஒரு கை வச்சா போ, ரெண்டு கை. கங்கேஜே யமுனை சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு.
என் முன் இருக்கும் நீரில் கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதை, சின் முக்கண்ணியை தொழுவாருக்கு ஒரு தீங்கில்லையே. இப்போ வந்து அர்ச்சனை குங்குமம் எடுத்துக்கணும், ரெண்டு ரெண்டு.
ம்.
அதனால ஐம்பத்தி நாலு குங்குமத்தால ஐம்பத்தி நாலு, அதுக்கப்புறம் மலரால ஐம்பத்தி நாலு. முதல்ல குங்குமம் விளக்கு பாதத்துல ஒரு வெத்திலையை வச்சுக்கோங்க. இந்த ஆள்காட்டி விரலை தவிர மற்ற இதுல இந்த இந்த மாதிரி எடுத்துக்கோங்க.
வெத்தலை ஒண்ணு முன்னாடி வச்சுக்கோ.
ஆஹ் ஆள்காட்டி விரல் தவிர மற்றதால மூணு விரலால எடுத்துக்கோங்க.
இந்த.
குங்குமத்தை எடுத்து சொல்ல சொல்ல அர்ச்சனையை திருப்பி சொல்லி அந்த பாதத்துல சேர்த்துருங்க, விளக்கு பாதத்துல. ஓம் சிவாயை நமக, ஓம் சிவசக்தியை நமக, ஓம் இச்சாசக்தியை நமக, ஓம் கன்யாகுமாரியை நமக, ஓம் பிரசன்னாயை நமக,
ஓம் பிரசன்னாயை நமக.
ஓம் கீர்த்தியை, ஓம் மோகநாசின்யை நமக,
ஓம் மோகநாசின்யை நமக.
ஓம் அமிர்தநாசின்யை நமக, ஓம் யாதிநாசின்யை நமக, ஓம் தாரித்யநாசின்யை நமக, ஓம் பயநாசின்யை நமக, ஓம் சரண்யாயை நமக, ஓம் ஆரோக்கியதாயை நமக, ஓம் சரஸ்வத்யை நமக, ஓம் மகாமாயாயை நமக, ஓம் புஸ்தகஹஸ்தாயை நமக, ஓம் ஞானமுத்ராபலாயை நமக, ஓம் வைஷ்ணவ்யை நமக, ஓம் சாவித்யை நமக, ஓம் வாசுதேவ்யை நமக, ஓம் பாராத்யை நமக, ஓம் கோவிந்த ரூபிண்யை நமக, ஓம் சுபத்ராயை நமக, ஓம் திரிகுணாயை நமக, ஓம் அம்பிகாயை நமக, ஓம் நிரஞ்சனாயை நமக, ஓம் நித்யாயை நமக, ஓம் கோமத்யை நமக, ஓம் மகாபாலாயை நமக, ஓம் ஹம்சாசனாயை நமக, ஓம் வேதமாத்ரே நமக.
ஓம் அமிர்தநாசின்யை நமக. ஓம் யாதிநாசின்யை நமக. ஓம் தாரித்யநாசின்யை நமக. ஓம் பயநாசின்யை நமக. ஓம் சரண்யாயை நமக.